என்ன சாப்பிட்ட?
சோறு சாப்பிட்டேன்.
ம்.
சோறு
எதுக்கு வெட்டியா அங்கிட்டு நடக்க அங்கிட்டு நடக்க, எதுக்கு நடந்துக்கிட்டே?
நடக்கல.
ம். நட நல்லதுதான் இருக்கு.
நடக்கலண்ணே, நடக்கல,
ம்.
நடக்கலண்ணே சாமி.
உன் கூட சேர்ந்து நானும் கூட நடந்தா கூட பரவாயில்ல.
இன்னும் நடக்கலண்ணே,
நடக்கிறது நல்லதானே. ம்.
நடக்கலண்ணே,
நடந்தால் நல்லா சாப்பிடலாம், நல்லா வாக்கிங் போன மாதிரி ஆச்சு.
நடக்கலண்ணே.
நடறான்னு சொன்னால் அப்புறம் நடக்கலைன்ற. ம். ம். அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது நாகபுரத்தில் சிவராத்திரியை முன்னிட்டு சிவராத்திரிக்கு தேவையான ஒவ்வொரு தேவையுள்ள பொருள்களை சேகரிக்கிறோம்.
நான் ஒன்றுக்கு வரணும்.
வேலை செய்கிற சோம்பேறித்தனத்துக்கு என்னென்ன ஐடியாலாம் பண்ணி வச்சிருக்கியோ.
இல்லைன்னு குச்சி வச்சிருக்கீங்க.
இப்போ தான் அங்கே தான் இன்ன வரைக்கும் பாத்ரூம்லேயே கிடையா கிடந்த, அதுங்களையும் பாத்ரூம் வந்துருச்சு.
அதான் குச்சி, அதான் குச்சி வச்சிருக்கீங்க.
யாகத்துக்கு விறகுகள் சேகரிச்சுக்கிட்டு இருக்கோம். கூட்டுறான்னு சொன்னால் அதுங்களையும் பாத்ரூம் வந்துருச்சு, நான் ஓடுறேன்றேன். இவனை வச்சுலாம் நம்ம ஒரு வேலை செய்யணும்னு என்ன பாடுவான். அண்ணா இனிய காலை வணக்கம். வணக்கம்மா, வணக்கம். அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நாகம்மாவோட அருளால், வராகியோட அருளாலையும், இங்கே இருக்கிற மற்ற தெய்வங்களோட அருளால், அம்மாவோட ஆசீர்வாதத்தில் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சரி, ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே நம்ம மக்களோட அப்படியே ஒரு நேரலையில் பேசிடலாம் அப்படின்ட்டு இந்த நேரலையை போட்டேன். வேலையானது மாதிரி ஆச்சு, ஒரு நேரலை போட்டது மாதிரி ஆச்சு. ஃப்ரீயாக நேரலை லைவ் போட முடியல, ஏன்னா நேரம் கிடைக்க மாட்டுது. வெயில் வேறு அதிகமாக அடிக்குது, அதுக்கு ஓய்வு வேறு தேவைப்படுது. அதனால் வேலையோட வேலையாக ஒரு நேரலை. எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க. அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் டைரக்டர் எல்லாம் சூப்பர்.
உங்கள் டைரக்ஷன் எல்லாம் சூப்பர். ரொம்ப நன்றி. உங்களோட கமாண்டுக்கே உங்களுக்கு கோடான கோடி நன்றி சொல்லணும். உண்மையான அந்த ஒரு படைப்புக்கு நல்ல ஒரு கருத்துக்களை பதிவிடுறதுக்கு ரொம்ப நன்றி. எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் பார்த்தா கூட அதை அங்கீகரிக்கிறதும் அதை பாராட்டுறதும் ஒரு சில நல் உள்ளங்கள் மட்டும். அதனால மட்டும்தான் அடுத்தடுத்து அந்த பணி செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த அடிப்படையில் உங்களோட கமாண்ட்கள் எல்லாருமே எல்லா கமாண்டும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. அத்தனை பேர் உழைப்புக்கும் ஒரு மரியாதை கொடுத்து அது கமெண்ட் பண்ணதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. இங்கிலீஷ் தெரியாதனால வந்து உங்களோட பெயரை நான் வந்து சொல்ல முடியல. ஆங்கிலம் கற்றுக்கொள்ள வேண்டும். மிகப்பெரிய மனக்கவலை என்றாலும் இந்த வீடியோ எல்லாம் எங்களை அறியாமல் நாங்கள் சிரித்து விடுகிறோம். கவலையை மறந்து மிகப்பெரிய மனம் மருந்து அண்ணா. எங்களுக்கு உங்கள் வீடியோ எல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த உழைப்பெல்லாம் நம்ம எக்கச்சக்கமாக அப்படி இருந்தும் நம்ம நாகபுரத்துக்காகவும் நம்மளோட உறவு முறைகளுக்காகவும் வந்து நடித்து கொடுக்கறத விட வந்து அந்த பிள்ளைக்கு பெரிய நன்றி. அது என்ன நெட்டு ப்ராப்ளம், அதுக்கு தான் அது சுற்றுற வேலை ஆரம்பிச்சிருச்சு போல. வணக்கம்மா கனிமொழி, ரொம்ப சந்தோஷம்மா. பழனி கனிமொழி, தெப்பம்பட்டி தெப்பம்பட்டி ஏரியா பண்ணுங்க. ஒரு வீடியோ ஆயிரக்கணக்கான பார்க்குற மக்கள் அது நேரில் கூட வந்து வாழ்த்து சொல்கிற மக்கள் கமாண்டில் பண்ணுறதில்ல. அது என்னமோ அவங்களுக்கு ப்ரெஸ்டீஜ்னு இப்படி பண்ணுது.
54 உறவுகளில் ஒரு உறவு லைக் பண்ணியிருக்கு. உறவுகளில் ஒரு உறவு லைக் பண்ணியிருக்கு. இந்த லைக் பண்ணுறது கமெண்ட் பண்ணுறது அவ்வளோ ஒரு கஷ்டம். சிரிக்கிற போது கொஞ்சம் கஷ்டம் இல்லைன்னு சொல்கிறவங்க கமெண்ட் பண்ணுற போது கஷ்டமாக இருக்கா? வீடியோவே நீ போடக்கூடாது. என்னடா வேலையை, வீடியோவும் போடக்கூடாது, ஒன்றும் போடக்கூடாதுடா. நம்ம வாட்டுக்கு வேல்குமார் கூட சேர்ந்து
ம்.
மிகப்பெரிய மனக்கவலை என்றாலும் இந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் கரெக்ட் தான். என்ன ராஜா சுத்துற?
கூட்ட விளக்கணும்.
கூட்டுற விளக்குமாறு ஆலோசனை மண்டையில் இருக்கு வந்து எடுத்து சுத்துறா. பிள்ளையார் கணக்கு என்னை சுத்துறா அப்படியே 62 சுத்து என்னை சுத்துறா அப்படியே 62 சுத்து சுத்துறா. இதுவும் சதி செய்தே, இதுவும் சதி செய்தே. கண்டுபிடிச்சியா?
இருக்கு.
ம். சொன்ன வேலையும் செய்ய மாட்டுற, சொல்லாமும் செய்ய மாட்டுற. உன்னை என்னதான் செய்யறது?
கூட்டுறேன் கூட்டுறேன்.
உன் கூடயே நான் எந்த நேரம் இருந்து சுத்தமா வச்சேன்னா அது என்ன உனக்கு கஷ்டம்? அண்ணே வணக்கம். வணக்கம்மா. அண்ணன் ஜெகன் அண்ணா, நீங்க அம்மா எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? மதுரையிலிருந்து ஜான்சி அக்கா. இங்க மிக சிறப்பான விசேஷ பூஜைகளும் அம்மா வந்து பல நாள் பூஜை பண்ண படிகள் லிங்கமும் தர இருக்காங்க. இந்த சிவராத்திரியில இந்த என்ன சொல்லுவாங்க, எத்தனை ஏற்றுக்கொள்ளலாம். அதனால வாங்க, எல்லாரும் வாங்க.
வாழ்வில் ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் துன்பத்துலேயும் இன்பத்துலேயும் மறக்காத நினைவுகள் பதிவாகும். அப்புறம் மற்றதெல்லாம் மறந்து மறந்து அன்றாட வாழ்க்கை முறையில் போயிடும். அது மாதிரி இந்த சிவராத்திரி காலமெல்லாம் நம் வாழ்நாளெல்லாம் மறவாத ஒரு சிவராத்திரியாக உங்களுக்கு இருக்கும். அப்படி ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய இந்த Nagapuram. நான் வேற நொட்டு நொட்டுன்னு ஒரு நொட்டிக்கிட்டு இருக்கேன்னா கூட்டின போதும்டா, அள்ளுடா. குமிச்சதுவே மறுபடியும் மறுபடியும் சொரட்டு சொரட்டுன்னு எத்தனை இந்த போன் லைவ் போடக்கூடாதுன்னு சொல்லுது போல. இது ஒரு போனுடான்ட்டு. வேண்டாம், ஒன்று உருப்படியாக ஒன்று பண்ண விடுதுக்கலாம். அங்கே எதுக்குடா போகிற? அல்லான்னு தான்டா சொன்னேன். அதெல்லாம் நீ தியானம் பண்ணுறதுக்கு வெயில் இல்லாத போது உட்காந்து தியானம் பண்ணு, சுற்றி சுற்றி. சரி, இந்த இடம் ராசி இல்லை போலடா. ம் நெட்டில் போட்டிருக்கு, உருப்படியாக ஓடணுன்னா. ம் நீ ஓடுனா ஓடு, ஓடாட்டி கடை எல்லாம் சரியாக இருப்பான்னு சொல்லிடணும். அப்போ தான் கஞ்சி கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. என்ன போ, போய் கொட்டிட்டு கொட்டிட்டு வா. லைவ் கேட்குதா கேட்கலையான்னு தெரியல, யாருக்கும் ஒன்றும் கேட்க முடியல. 50 பேர் வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க பாவங்க. கேட்குதா? லைவ் வருதா வரலையா? அம்மா கனிமொழி எங்கம்மா போனீங்க? சகோதரி வந்து அண்ணே எட்டி பார்த்து ஓடி போயிடுச்சு. ஒரு பெயர் மக்களையும் நம்ப முடியாது.
இப்போ தான் அரை மணி நேரம் கழிச்சு ஒரு கமாண்ட் வந்திருக்கா வேலு. வேலு என்னை பிள்ளையாரா நினச்சி சுற்றுறதுல பெரிய ஆளாக தேய்ப்பேன் போல.
என்ன?
மைக் போடாம ஏன் கூட்டிகிட்டு போய் மீனாட்சி அவுத்துட்டு வந்துரு, வெயில் அதிகமாக இருக்கு. ஆ இந்த முதல்ல கூட்டிட்டு ஒரு 12 மணிக்கு போய் மீனாட்சியை பிடிச்சிட்டு வந்துடுறா. தண்ணியை வச்சு ரெடி பண்ணிட்டு. அண்ணா எப்படி இருக்கீங்க அண்ணா? திருச்செந்தூர் வாங்க அண்ணா. வராகி அம்மா கிட்ட என் பிரச்சனை எல்லாம் நீ, வராகி அம்மா கிட்ட என் பிரச்சனை எல்லாம் நீ. இங்கே கேக்குதா?